புத்திசாலித்தனம் நிறைந்த கன்னிராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையோட அசாதாரணமான திருப்புமுனை ஆண்டுன்னு சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. கடந்த காலம் கொடுத்த சவால்கள் ஒரு பக்கம், எதிர்காலம் காட்டப்போகும் பிரம்மாண்டம் இன்னொரு பக்கம்னு நீங்க ஒரு பெரிய சக்கரத்தின் நடுவுல நிக்கிறீங்க. குறிப்பா இந்த வருஷம் நடக்கப் போகும் சனி, குரு மற்றும் ராகு கேதுவின் முக்கிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையோட மொத்த பாதையையும் மாட்டப்போகுது. 2026இல் உங்க வாழ்க்கைய நீங்களே கேள்விகள் கேட்டு கிரக நிலைகளோட பதில தெரிஞ்சுக்க இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வழிகாட்டி. வாங்க, உங்க வாழ்க்கைக்காக நீங்க கேட்க வேண்டிய முக்கியமான 20 கேள்விகளை பார்க்கலாம். கன்னிராசிக்கு 2026இல் இருக்கும் முக்கிய கிரக நிலைகள் என்னென்னன்னு சுருக்கமா பார்த்துடலாம். சனி வருஷம் முழுக்க ஆறாம் இடமான கும்பத்துல சத்ருஸ்தானத்துல சஞ்சரிச்சு மார்ச் 6, 2026க்கு பிறகு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறார். குரு ஒன்பதாம் வீடான ரிஷபம் மற்றும் 10ஆம் வீடான மிதுனத்தில் சஞ்சரித்து வருஷ கடைசியின் 11ஆம் இடமான கடகத்தில் உச்சம் பெறப்போகிறார். குருவின் பார்வைகள் 2, 4, 6, 3, 5, 7 ஆகிய இடங்களை பலப்படுத்தும். ராகு கேது ஆறில் ராகு, 12இல் கேது என பலமான அமைப்பில் இருக்கிறார்கள். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? 1. 2026ஆம் ஆண்டோட ஆரம்பத்துல நான் இதுவரை பட்ட கடன்கள் மற்றும் நோய்கள்ல இருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமா? பதில்: சனி ஆறில். ஆம், ஆண்டின் ஆரம்பத்தில் சனி ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் இருப்பதால் இதுவரை இருந்த பழைய கடன்களை அடைக்க நல்ல வழிகள் பிறக்கும். நோய் பாதிப்புகள் நீங்கி ஆரோக்கியம் சீராகும். 2. எனக்கு வேலை மாறுதல் அல்லது பதவி உயர்வு கிடைக்குமா? அதை நான் ஏற்றுக்கொள்வது சரியா? பதில்: குரு பத்தில். குரு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உயர்வான பதவி அல்லது புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோக மாற்றம் உங்களுக்கு உயர்வானதாகவே இருக்கும். பயப்படாமல் ஏற்கலாம். 3. மார்ச் 2026க்கு அப்புறம் என்னோட தொழில் வியாபாரத்துல பெரிய சிக்கல்கள் வருமா? பதில்: சனி ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி. மார்ச் 6க்கு மேல் சனி ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாவதால் கூட்டுத் தொழில் வியாபாரத்தில் நிதானம் தேவை. முதலீடுகளில் அவசரம் வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாட்டால் தொழில் பாதிக்கப்படாமல் பார்த்துக் கொள்ளவும். 4. நான் புதுசா தொழில் தொடங்கினா அதுல வெற்றி கிடைக்குமா? பதில்: ராகு ஆறில். ராகு ஆறாம் இடத்தில் இருப்பதால் சவாலான துறைகள், ஏற்றுமதி இறக்குமதி அல்லது வெளிநாட்டு தொடர்பு கொண்ட தொழில்களில் ஆரம்ப காலத்தில் வெற்றிகள் கிடைக்கும். உழைப்பிற்கு ஏற்ற லாபம் நிச்சயம் உண்டு.
5. எதிரிகள் தொல்லைகள் இல்லாமல் நிம்மதியா வாழ முடியுமா? பதில்: சனி ஆறில். சனி மற்றும் ராகு இருவரும் ஆறாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு இருந்த மறைமுக எதிரிகள், போட்டி பொறாமைகள் விலகிச் செல்லும். வழக்குகளில் வெற்றி உண்டாகும். பயமின்றி நிம்மதியாக இருக்கலாம். 6. வேலையில் என் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்குமா? பதில்: குருவின் பார்வை. குருவின் சுப பார்வை பலம் பெறுவதால் உங்களுடைய கடின உழைப்பும் நேர்மையும் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். 7. இந்த வருடம் திருமண யோகம் கைகூடி வருமா? பதில்: குருவின் சுப பார்வை. மார்ச்சுக்கு பிறகு சனி ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியானாலும் வருஷ ஆரம்பம் முதல் குருவின் சுப பார்வை திருமணஸ்தானத்தை பலப்படுத்துவதால் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். சரியான வரனை தேர்ந்தெடுப்பதில் மட்டும் கவனம் தேவை. 8. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் நீங்குமா? பதில்: குருவின் இரண்டாம் இட பார்வை. குருவின் பார்வை உங்கள் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில், அதாவது குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி நிலைக்கும். விட்டு கொடுத்து போவது உறவுகளை பலப்படுத்தும். 9. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்? அந்யோன்யம் அதிகரிக்குமா? பதில்: சனி ஏழில். மார்ச்சுக்கு பிறகு சனி ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாவதால் கணவன் மனைவி உறவில் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஒருவர் பேச்சை கேட்காமல் அடுத்தவர் செயல்பட்டால் பிரிவு வரலாம். நிதானமாக பேசி புரிதல் கொள்ள வேண்டியது அவசியம். 10. குழந்தை பாக்கியம் மற்றும் பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் தீருமா? பதில்: குருவின் ஐந்தாம் இட பார்வை. குருவின் ஐந்தாம் இட பார்வை பலம் பெறுவதால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரலாம். 11. பெற்றோர்கள், குறிப்பாக தந்தையின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? பதில்: சூரியன் மற்றும் கிரக நிலைகள். தந்தையின் ஆரோக்கியத்தில் சிறு சிறு கவனம் தேவைப்படலாம். இருப்பினும் சனி ஆறில் இருப்பதால் பெரிய மருத்துவ செலவில்லாமல் ஆரோக்கிய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். 12. வெளிநாட்டில் வேலை பார்க்கும் உறவினர்களால் எனக்கு நன்மை கிடைக்குமா? பதில்: கேது 12ஆம் இடத்தில் இருப்பதால் வெளிநாடு அல்லது தொலைதூர தொடர்புகளால் திடீர் பொருள் வரவு அல்லது சுப செய்திகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. 13. இந்த ஆண்டு எனக்கு நிதி நிலைமை மேம்பட்டு எதிர்பாராத பணம் கிடைக்குமா? பதில்: குருவின் 11ஆம் இட சஞ்சாரம். ஆண்டின் இறுதியில் குரு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உச்சம் பெறப்போவதால் எதிர்பாராத பணவரவு நிச்சயம் உண்டு. வீடு, நிலம், வாகனம் வாங்கும் கனவுகள் நனவாகும். 14. பெரிய முதலீடுகளை செய்து வீடு, வாகனம் வாங்கும் யோகம் இந்த ஆண்டு உண்டா? பதில்: குருவின் நான்காம் இட பார்வை. குருவின் நான்காம் இட பார்வை பலம் பெறுவதால் வீடு, நிலம் அல்லது சொந்த வாகனம் வாங்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும்.
15. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டுமா? எந்த நோய்கள் வரும் வாய்ப்பு இருக்கு? பதில்: சனி ஏழில். சனி ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாவதால் இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதிகள், சிறுநீரகம் மற்றும் வாத நோய்களில் சற்று கவனம் தேவை. சரியான உணவு பழக்கங்கள் அவசியம். 16. கேள்வி: தேவையில்லாத கடன் வாங்கும் சூழல் ஏற்படுமா? பதில்: சனி ஏழில். மார்ச்சுக்கு பிறகு சனி ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாவதால் துணையின் தேவைகளுக்காக அல்லது வியாபாரத்திற்காக சிறு கடன்கள் வாங்க நேரிடலாம். இருப்பினும் குருபலத்தால் அதை சமாளிப்பீர்கள். 17. கேள்வி: வெளிநாட்டுப் பயணம் அல்லது தூரப் பயணங்கள் அமையுமா? பதில்: கேது 12ஆம் இடத்தில் இருப்பதால் ஆன்மீகம் சார்ந்த தூரப் பயணங்கள் அல்லது தொழில் நிமித்தமான வெளிநாட்டு பயணங்கள் எதிர்பாராத விதத்தில் அமையும். கேள்வி: ஆன்மீகத்தில் எனக்கு நாட்டம் அதிகரிக்குமா? பதில்: குருவின் பலமும் கேது 12ஆம் இடத்தில் இருப்பதும் ஆன்மீக ஞானம், தியானம் மற்றும் தெய்வ பக்தியை அதிகரிக்கும். புனித யாத்திரைகள் செல்வீர்கள். கேள்வி: என் மூத்த சகோதரர்களால் எனக்கு நன்மை கிடைக்குமா? பதில்: சனி பார்வை. ஆறாம் இட சனியின் பார்வை மூன்றாம் இடமான சகோதரஸ்தானத்தில் இருப்பதால் உடன் பிறந்தவர்களின் இல்லங்களில் சுப நிகழ்வுகளை முன்னின்று நடத்துவீர்கள். அவர்களால் ஆதாயம் உண்டு. கேள்வி: இந்த ஆண்டு எந்த கடவுளை வழிபட்டால் அனைத்து சவால்களையும் ஜெயிக்கலாம்? உங்கள் ராசிநாதன் புதன் என்பதால் மகாவிஷ்ணுவை தொடர்ந்து வழிபடுவது நன்மை பயக்கும். மேலும் சனிக்கிழமை தோறும் விநாயகப் பெருமானை வழிபடுவது அனைத்து சவால்களையும் எளிதாக கடக்க உதவும். புத்திக்கு அதிபதியான கன்னிராசி நேயர்களே, 2026இன் கிரகநிலைகளை நீங்களே கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. சனி ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகும் போதும் குருவின் பார்வைகள் பலவீனமாகும் போதும் நிதானத்தை கடைப்பிடிங்க. ஆண்டின் பிற்பகுதியில் குரு உச்சம் பெறும் அந்த பொற்காலத்திற்காக காத்திருங்கள். அதிர்ஷ்டமும் நிதானமும் கைகோர்த்து செல்லும் இந்த 2026இல் நீங்கள் அனைத்து சவால்களையும் கடந்து வெற்றியடைவீர்கள். நன்றி, வணக்கம்.